ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, நம்ம கோயம்புத்தூரில் பீளமேடு காந்திமா நகரில் ஒரு ஏரியாக்குள்ளே பாம்பு வந்துருச்சு. இது பொதுமக்களே பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இந்த மாதிரி டைமில் நீங்கள் 100க்கு ஃபோன் பண்ணலாம். இல்லைன்னா பாம்பு பிடிக்கிறதுக்கான நம்பர்ஸும் இருக்குது. நாங்கள் இந்த ஏரியாவுக்காக கூப்பிட்டது பார்த்திங்கன்னா 0422 251 1001. இந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா டேரெக்டாக அவங்களே உங்களுக்கு பாம்பு பிடிச்சிருவாங்க. நம்பர் தெரியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி சொல்லி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். மெயினாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு 4 பேர் சேர்ந்திங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். லாஸ்ட்டாக எல்லோரும் ஏரியா இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க இந்த பாம்பை. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் அதை வெளியவே ஹோல்டு பண்ணுற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணுறத ஃபஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக இதை பிடிச்சிட்டு போக முடியும். சேஃப்டி முக்கியம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கண்டிப்பாக. Thank you friends.